ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நேற்று ஸ்பேஸில் நடந்த சில விஷயங்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜெஃப்ரியை பற்றி முதல் முறையாக மனம் திறந்திருக்கிறாங்க நம்ம ஜாக்லின். ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 8 Tamil நிறைவடைஞ்சிருச்சு. So அதுக்கடுத்து பேக் டு பேக் வந்து இன்டர்வியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. நமக்கு கண்டென்ட் வந்து ஓவர் ஃப்ளோ தான் ஆகிட்டு இருக்கு. பட் இந்த சீசன் வந்து பெரிய கான்ட்ரவர்சி இல்லாததுனால கான்ட்ரவர்சியாக வந்து எதுவுமே நடக்கலை. பட் அங்கங்கே கொஞ்சம் வன்மங்கள் வந்து கக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதில் நம்ம பார்க்கலாம். முதல் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அண்ட் நம்ம முத்துக்குமரனுடைய ஸ்பேஸ். ஸோ அது வந்து ரொம்ப புகழ்ந்து தள்ளுற ஒரு ஸ்பேஸ் தான். செம்மையா விளாண்டிங்க அப்படி இப்படின்னு தான் இருந்துச்சு, ஒரு இம்பேக்ட் இல்லை. மஞ்சரியுடைய ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்தது, போல்ட்னஸ்ஸாக நீங்கள் விளையாண்டுருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணாங்க. பட் முத்துக்குமரனுடைய ஸ்பேஸ் எல்லாம் நிறைய கூட்டம் இருந்துச்சு. ஜாக் ஸ்பேஸ்க்கு அப்புறம் முத்துக்குமரன் தான் அதிக கூட்டம் இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிங்களா? அடுத்து ரயான் ஸ்பேஸ் வந்து ஹாய் கியூட்டி பாய் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ப்ளசண்ட்டாக வந்து இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி இருந்தது. சண்டே ஜாக்கோடைய இன்னொரு ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு தான் வெயிட்டிங்லேயே வெளியேறுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இப்போ கூட நிறைய எனக்கு வந்து எங்க எப்படியாச்சும் வாங்கி கொடுக்க முடியுமான்றாங்க. ஏம்மா எனக்கே தெரியாதும்மா, நானே ஒரு இந்த சீசனில் யார் பெரிய சப்போர்ட்லாம் இல்லை, நான் நியூட்ரலாக தான் பண்ணிட்டேன் அந்த சீசன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்போ ஜாக்லினோடைய இன்டர்வியூ, அதில் அவங்க பேசுனது ரீசெண்டாக நான் சொல்லுவேன் one of the best interview அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஏன்னா ஜாக்லின் வந்து இந்த மஞ்சள் கலர் ஒரு கலர் போட்டு உட்காந்துருந்தாங்க ட்ரெஸ்ஸு. அதில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சௌந்தர்யா பற்றி, ஜெஃப்ரியை பற்றி, மஞ்சரியுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி, அவங்க வந்து எவிக்ஷனை பற்றி ரொம்ப ஆழமாக பேசியிருந்தாங்க. இது எந்த ஒரு இன்டர்வியூலையும் யாருமே வாங்கல. அந்த பையன் சின்ன பையன் மாதிரி தான் இருக்கான் ஆங்கரு, பட்டு பட்டுன்னு வாங்கிட்டான் எல்லாத்தையுமே. அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா பெரிய பெரிய ஆங்கர்னு உட்காந்துட்டு இருக்கவங்க எல்லாருமே அந்த இடத்துல அந்த கேள்வியெலாம் கேட்கவே இல்லை. இவன் அசால்ட்டாக கேட்டுவிட்டு போயிட்டான். அதாவது ஜாக்லினுடைய கேம் பிளே இங்கேருந்து அங்கே தவறுது கிளாப்ஸ்க்காக அப்படின்றது முதல் கேள்வி. அதுக்கு ரொம்ப அழகாக பதில் சொன்னாங்க. அதாவது சுனிதா வந்து அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்துட்டு வந்திருக்காங்க. என்னுடைய கேம் பிளே அவங்க குறை சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் வச்சு தான் அவங்க அட்டாக் பண்ண முடியுங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. பட் நான் வந்து மாறினதுக்கான காரணம் கிளாப்ஸை வச்சு மட்டும் கிடையாது, எனக்கு ஆத்மார்த்தமாக அவங்க கூட கனெக்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இருந்தது அப்படிங்கிறது தான். நீங்கள் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் கிளாப்ஸ் வச்சு மாறுறதுக்கு முன்னாடியே சௌந்தர்யா கூட க்ளோஸ், ரயானுக்கு முதல்ல வந்தப்பயே நான் வந்து க்ளோஸ், மஞ்சரிக்கு கிளாப்ஸ் இல்லாதப்பயே நான் வந்து க்ளோஸ். அதுக்கடுத்து நீங்கள் சேரும் பொழுது அங்கே உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு தவிர மற்றபடி நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை அப்படின்றத ஆணித்தரமாக அவங்க வந்து வெளிப்படுத்தினாங்க. நானும் அதுக்கடுத்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணேன். ஒரே ஒரு இடத்த மட்டும்தான் அந்த மாதிரி தோணுச்சு தவிர எனக்கு மற்றபடி வேறு எங்கேயும் நான் தோணலை. ஸோ ஜாக்லின் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்ட் தான். மேபி எனக்கு அந்த தோணுன அந்த ஒரு இடம் கூட தவறாக இருக்கலாம் அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். அடுத்து சௌந்தர்யாவை ரொம்ப டிமோட்டிவேட் பண்ணாமல், டீக்ரேட் பண்ணாமல் பியூட்டிஃபுல்லாக வந்து பேசினாங்க. அது அவங்களுடைய கருத்துங்க.
நான் அவங்களுக்கு உண்மையாக தான் இருந்தேன். அவங்க மேபி வெளியே போய் பார்த்தாங்கன்னா என்னை பற்றி புரிதல்கள் வந்து மாறலாம். So Soundarya is good girl, cute girl அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று வந்து நீங்கள் ஏன் போய் பெட்டி எடுக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, அதாவது சௌந்தர்யா மாதிரி பாதியிலே வந்திருக்கலாம்னு அப்படின்னு சொல்லும் பொழுது, எனக்கு வந்து ஒரு இடத்துல போயிட்டேன்னா நான் வந்து ப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். அது சௌந்தர்யாவுடைய ஸ்டைலாக இருக்கலாம் அது, பட் என்னுடைய ஸ்டைல் வந்து நான் வந்து கடைசி வரைக்கும் போராடணும், மக்களுக்கான ஏதோ செய்யணுன்றதை நான் வந்து ரொம்ப மேற்கோரிட்டு காட்டணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப இயல்பாக சொல்லியிருந்தாங்க. அடுத்து ஜெஃப்ரியை பற்றி கேட்கும் பொழுது அந்த கேள்வி ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா ஜெஃப்ரி பார்த்தீங்களா சிரிச்சாங்களே, அவனை பற்றி என்ன எதாவது நினைக்கிறீங்கன்னு கேட்குறப்ப அது அவங்களுடைய புரிதல். ஆக்சுவலாக அவங்க கொண்டாடல அப்படின்னு சொன்னாங்க. பட் ரெண்டு விதமாக இருந்தது, எனக்கு முரண்பட்டது. மொதல் வந்து எல்லாம் அழுதாங்கன்னாங்க, சரி நாங்கள் சிரிச்சிட்டு இருந்தோம் அதை பார்த்துன்னு சொன்னாங்க, ஓகே அக்செப்டட். பட் நீ ஜாக்லின் விஷயக்காக தான் ஆடினியான்னு கேட்டதுக்கு ஆமாம் அது தெரிஞ்சு இன்னும் நல்லா ஆடுவேன்னு சொல்லி ஜெஃப்ரி சொன்னார். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய தரம் என் மனசில் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. இன்னும் நிறையா பேர் வந்து கிளிப்பிங்ஸ்லாம் காட்டினாங்க, ஜெஃப்ரி என்னை பற்றி பேசின விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அடிக்கோட்டிட்டு காட்டினாங்க. அதை நான் பார்க்குறப்பே 2-3 இது பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். ஐயோ இவன் கூட பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டேன். அதனால் நான் அப்படியே தூக்கி போட்டேன், அவனை பற்றி காட்டவே காட்டாங்க, நான் இக்னோர் பண்ணியிருக்கேன்ட்டேன். ஸோ அதே மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். அவங்களுக்கு என்ன சூழ்நிலை என்னன்னு தெரியல சந்தர்ப்பம்ட்டு, அதனால் அவங்க அப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கலாம். பட் எனக்கு வந்து அது ஹர்ட் ஆச்சு. பட் நான் ஜெஃப்ரி ஒரு பார்வை பார்த்தேன்ல, அந்த பார்வையில் தான் நான் அவனை பார்க்க போகிறேன். இந்த மாதிரி இதை பார்த்துட்டேன்னா எனக்கு அது பார்வை போயிடும். அதனாலே நான் வந்து வேண்டாம் எனக்கு காட்டாதீங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு. ஏன்னா இவ்வளோ ஒரு ஓப்பனான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். அது ஜாக் வந்து நிஜமாவே அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லா வந்து பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து பேசியிருந்தாங்க மஞ்சரியோடைய ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி. நான் மஞ்சரியோடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நான் எங்கள் வீட்டில் ஒரு எங்கள் அம்மா கிட்ட புலம்புன மாதிரி தான் அவளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் பார்த்தேன். ஏன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஜாக்லின் வந்து குழந்தை தனமாக வந்து என்ன விட்டு போயிட்டு இல்லை, நான் என்ன பண்ணுறேன், நான் என்ன பண்ணுறேன் அப்படிம்பாங்க. நான் கூட யோசிச்சேன் என்னடா ட்ராமா பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் இப்போ அவங்க சொல்லும் போது தான் தெரியுது, அதை கனெக்ட் பண்ண முடியுது என்னால். அவங்களே சொல்கிறாங்க, ஒரு விஷயம் நான் 100 தடவை பேசுவேன், குழந்தை மாதிரி நான் ரியாக்ட் பண்ணுவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் நான் அப்படி தான் வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தேன். அது வந்து எனக்கு மஞ்சரி கூட இருந்ததுனால தான் எனக்கு மஞ்சரி கூட ஒரு க்ளோஸ்னஸ் வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னது. அப்புறம் கோவா கேங் பற்றி நாங்கள் பேசின எல்லா விஷயங்களும் வந்து அங்கே அதை விட அதிகமாகவே போட்டாங்க. ஏன்னா நானும் ரயானும் சௌந்தர்யா பேசும்போது தான் அதெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். எப்பா என்னப்பா இது, நம்ம போட மாட்டோம் தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையும் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் அதுக்கும் வேல்யூ கொடுத்துருந்தாங்க. அதையும் மக்கள் ரசித்திருக்கிறார்கள் அப்படின்றதையும் வந்து அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் ரொம்ப பேலன்ஸ்டாக இருந்துச்சு. ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.